ஆட்சிக்கு வந்தப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கருணாநிதி ஆட்சி வேறு, அது ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுப்பாங்க.
ம்.
இவர்கள் வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு துறை சார்ந்த ஆட்களுக்கும் என்னென்ன இதை போட்டால் அவங்க வந்து நமக்காக மாறுவாங்க அப்படிங்கிறது இவர்களுக்கு தெரியும். அதுவும் மீடியாக்கார நண்பர்கள் தானே எல்லாருமே இதில் இருக்கிறது.
இப்போ நீங்கள் சொல்கிறதுல என்னென்னா, இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கிற இவ்வளோ பெரிய இயக்குனர்கள், நடிகைகள், நடிகர்கள் இவங்க எல்லாருமே வந்து த உதயநிதிக்கு கீழவோ இல்லை ஸ்டாலினுக்கு கீழவோ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்லேவர்ஸ் மாதிரி இருக்காங்க, இவங்க சொல்கிறதான் கேட்குறாங்க, அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இந்த இப்போ நான் சொல்லவே இல்லை, நீங்கள் வந்து எடுத்து கொடுக்குறீங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அதாவது தமிழ் சினிமாவை கண்ட்ரோலில் வச்சிருக்க ரெட் ஜெயிண்ட்டு, அது ஓனரு உதயநிதி, சரியா?
ம். ம்.
இப்போ உதயநிதி கூப்பிட்டு எல்லாம் அலுவலகத்தை கூப்பிட்டு எப்பா வந்துருங்கன்னு சொன்னால் எவனா வரமாட்டேன்னு சொல்லுவானா? இதே தான் கருணாநிதி பீரியடில் வந்து கூப்பிட்டாங்க. அஜித் வந்து மேடையிலே சொன்னார், என்ன வந்து நிகழ்ச்சிக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. ரஜினி கூட எந்திச்சு கை தட்டினாப்புல.
கை தட்டினாங்க.
அந்த கெத்து வந்து வேற இப்போ இருக்கிற இவங்க யார்ட்டையாவது இருக்கா? ஏ நான் பேச மாட்டேன்.
ம்.
முதல்ல இந்த மாதிரி இதுகளுக்கு பேச வர்றீங்கல்ல, இந்த ஆட்சியில் நடக்கிற தவறுகளையும் கண்டிக்கணும்ல. இல்லைன்னா ஒரு விஷயத்தை தவறு த கண்டிக்கிறோம்னா நல்லது செய்யும்போது பாராட்டணும்ல.